அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னா, காஃபி, கெஃபீன் அது எப்படி ஆரோக்கியத்தோட தொடர்புடையது அப்படின்னு. நம்ம அதிகமாக சாப்பிட்றது தண்ணீருக்கு அடுத்தபடியாக காஃபி, தேநீர் ரெண்டும் வந்து மிக பிரபலமாக நம்ம குடிக்கிறது டெய்லி. இந்த ரெண்டுலையுமே வந்து கேஃபின்ற ஒரு மூலக்கூறு இருக்குது. அது மூளையை பாதிக்கும் ஒரு ஊக்க மருந்து. இந்த கேஃபின்றது வந்து காஃபி, தேநீரில் மட்டும் கிடையாது. அது சாக்லேட்டில் இருக்குது. எர்பா மேட் அப்படின்ற ஒரு மூலிகை தேநீரில் உள்ளது. குரானா பெரிகள் அது வந்து எனர்ஜி ட்ரிங்க்ஸில் யூஸ் பண்ணுவாங்க. சோடாஸ், அப்புறம் எனர்ஜி ட்ரிங்க்ஸ், அப்புறம் சில மருந்துகள், இதில் எல்லாத்துலேயுமே கேஃபின் இருக்குது, காஃபி, டீயை தவிர. காஃபியும் டீயும் வந்து நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக வந்து பலவேறு கலாச்சாரங்களில் வந்து அது சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. எதுக்கு சாப்பிட்றாங்கன்னா வந்து மக்கள் ரொம்ப நேரம் விழிச்சிருக்க, சிறப்பாக கவனம் செலுத்த, மேலும் திறமையாக வேலை செய்கிறதுக்கு இது வந்து உதவுது. சரி, பொதுவான பானங்களில் எவ்வளவு கேஃபின் உள்ளது? அந்த கேஃபின்னால தான் வந்து இத்தனை விளைவுகளும் இருக்குது. விழித்திருக்கிறது, சிறப்பாக கவனம் செலுத்துறது, திறமையாக வேலை செய்கிறது எல்லாமே. காஃபி 8 அவுன்ஸ் கப், இங்கே வந்து ஒரு கப்புனா 8 அவுன்ஸ். அதில் வந்து 63லேருந்து 235 மில்லிகிராம் கெஃபீன் இருக்குது. பிளாக் டீ, டீயில் வந்து வேறு எதுவும் சுகரு, மில்க் எல்லாம் போடாமல் இருந்தால் 47 மில்லிகிராம் பிளாக் டீயில் இருக்குது. ஆற்றல் பானம், எனர்ஜி ட்ரிங்க்ஸ், அதில் வந்து 8.5 அவுன்ஸ் இருந்ததுன்னா வந்து 80 மில்லிகிராம் இருக்குது. கோலாவில் வந்து 12 அவுன்ஸ் அதில் வந்து 32 மில்லிகிராம் இருக்குது. அமெரிக்காவை பொறுத்தவரை வந்து 85% மக்கள் வந்து தினமும் வந்து காஃபி சாப்பிட்றாங்க. ஒரு நாளைக்கு அவங்க சாப்பிட்ற காஃபியோட அளவு வந்து 1.5 கப்பு, அதாவது 135 மில்லிகிராம். சரி, உடலில் காஃபி ஆர் கெஃபீன் எப்படி செயல்படுகிறது? கெஃபீன்ற வார்த்தை யூஸ் பண்ணுறேன், ஏன்னா அது காஃபிக்கும் டீக்கும் அதுதான் வந்து மூல மருந்து. இந்த கேஃபின்றது வந்து இமீடியட்டாகவே நல்லா உறிஞ்சாயிரும். சாப்பிட்ட உடனேயே 15 நிமிஷத்துலேருந்து 2 மணி நேரத்தில் வந்து உடலுக்குள்ளே போயிடும். அது மூளை அடைஞ்ச பிறகு அங்கே அடினோசின்ற ஒரு வேதிப்பொருள் இருக்குது. அது அந்த அடினோசின் என்ன பண்ணுன்னா வந்து உங்களுக்கு தூக்கம் கொடுக்கும். இது வந்து அந்த அடினோசினை வந்து தடுக்கும். அதனால வந்து தான் நீங்கள் தூக்கம் இல்லாமல் இருக்கிறது.
இதனால் வந்து அதிகரித்த விழிப்புணர்வு, குறைக்கப்பட்ட சோர்வு, டயர்ட்னஸ் இருக்காது. அப்புறம் வந்து சில நேரங்களை வந்து தூங்க முடியாமல் இருக்கிறதுக்கும் காரணமாக இருக்கும். சரி, ஒரு தடவை காஃபி கொடுத்தீங்கன்னா எவ்வளோ நேரம்? இப்போ சொன்னேன், 15 நிமிஷத்துலேருந்து 2 மணி வரைக்கும் ஆகும் அந்த அப்சார்ப் ஆகிறதுக்கு. எவ்வளோ நேரம் வரைக்கும் பாடியில் இருக்கும்? அதுக்கு வந்து பயாலஜி, கெமிஸ்ட்ரி, சயின்ஸில் என்ன சொல்லுவாங்கன்னா அரை ஆயுள்னு சொல்லுவாங்க. அரை ஆயுள்னா வந்து காஃபின் பாதி அளவுக்கு கம்மியாகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அது வந்து 2.5லேருந்து 4.5 மணி நேரம் வரைக்கும் ஆகும். ஒரு தடவை சாப்பிட்டீங்கன்னா வந்து 4 மணி நேரம் அது வந்து உங்களோட உடம்புல இருக்கும். ஆனால் சிலருக்கு வந்து சீக்கிரமாக உடம்புலேருந்து போயிடலாம். சிலருக்கு கொஞ்சம் அதிகமாக உடம்புல இருக்கலாம். பொதுவாக வந்து கர்ப்பிணி பெண்கள், கருத்தடை மாத்திரை சாப்பிட்றவங்க, அப்புறம் வந்து சில ஜெனட்டிக் டிஸார்டர் உள்ளவங்க, அவங்களுக்கு வந்து நீண்ட நேரம் எடுக்கும். வேகமாக யாருக்குன்னா ஸ்மோக் பண்ணுறாங்க இல்லைங்களா, புகைப்பிடிப்பவர்கள், அவங்களுக்கு வந்து சீக்கிரம் காஃபி அவங்க உடலை விட்டு வெளியே போயிடும். சரி, காஃபினால் பக்க விளைவுகள் உண்டா? ஆமாம், இருக்குது. அதிகப்படியான காஃபி அப்படின்னா வந்து ஒரு நாளைக்கு 400 மில்லிகிராமுக்கு அதிகமாக எடுத்தீங்கன்னா பதட்டம், அமைதியின்மை, தூக்க பிரச்சனை மற்றும் வேகமான இதய துடிப்பு இதெல்லாம் இருக்கலாம். ரொம்ப அதிகப்படியான டோஸ் எடுத்தீங்கன்னா வந்து 10 கிராமுக்கு அதிகமாக மரணம் கூட நடக்கலாம். அதுக்கு வந்து ஒரே நேரத்தில் வந்து 75லேருந்து 100 கப்பு காஃபி தேவைப்படும். அந்த மாதிரி இதெல்லாம் வந்து ரொம்ப அரிது, அது நடக்காது. இருந்தாலும் நான் சொல்லணுன்றதுக்காக சொல்கிறேன். காஃபி இல்லைன்னா கேஃபின்னால ஆரோக்கியம் எது உண்டா? ஒவ்வொன்றா போவோம். மூளை மற்றும் மன ஆரோக்கியம். காஃபி சாப்பிட்றதுனால உங்களோட கவனம் நல்லாயிருக்கும், நினைவாற்றல் நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து ரொம்ப சோர்வாக இருக்கும்போது வந்து உங்களுக்கு வந்து ஒரு உற்சாகத்தை கொடுக்கும், கொஞ்சம் எனர்ஜி கொடுக்கும்னு வச்சுக்கலாம். இன்னொன்று வந்து பார்க்கின்சன் டிசீஸ்னு ஒன்று இருக்குது. அதோட அபாயத்தை காஃபி சாப்பிட்றவங்களுக்கு வந்து கம்மியாக இருக்கும். ஏன்னா வந்து காஃபி வந்து மூளை செல், காஃபினா காஃபியும் டீயும், கேஃபின் வந்து மூளை செல்களை வந்து பாதுகாக்கிறது. அதனால் பார்க்கின்சன் நோய் வந்து கம்மியாக வரும். மனச்சோர்வு, தற்கொலை அபாயம் இதெல்லாம் வந்து காபி அறிந்தவர்களுக்கு, காஃபி சாப்பிட்றவங்களுக்கு வந்து கம்மி.
கல்லீரல் மற்றும் இதய ஆரோக்கியம். கல்லீரல் நோய், சிரோசிஸ், கல்லீரல் புற்றுநோய் இதோட அபாயம் வந்து கம்மியாக இருக்கும் காஃபி சாப்பிட்றவங்களுக்கு. இதய நோய் அபாயம் வந்து அதிகரிக்காது. நிறைய பேர் வந்து காஃபி சாப்பிட்றதுனால இதய நோய் அதிகம், நோய் அபாயம் அதிகம்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அது உண்மை கிடையாது. ஆனால் வடிகட்டாத காஃபி அப்படின்னா அன்ஃபில்டர்ட் காஃபி, அதில் கொஞ்சம் கொழுப்பு அதிகமாக இருக்கும். அப்புறம் வந்து பித்தப்பை கற்கள், சிறுநீரக கற்கள் இதோட இன்சிடென்ட்ஸும் வந்து கம்மியாகும். அதனால் வந்து கல்லீரல் இதய ஆரோக்கியமும் நல்லாயிருக்கும் காஃபி சாப்பிட்றவங்களுக்கு. சரி, டயபெட்டிஸ் அப்புறம் வந்து வெயிட், நீரிழிவு மற்றும் எடை. குறுகிய காலத்தில் என்னென்னா காஃபின் வந்து என்ன பண்ணுன்னா வந்து இன்சுலின் உணர்திறனை குறைக்கும். அப்படின்னு என்னென்னா வந்து ரத்த சர்க்கரையை கொஞ்சம் அதிகமாகிறதுக்கு சான்சஸ் உண்டு. ஆனால் ரொம்ப காலம் காஃபி சாப்பிட்டீங்கன்னா இந்த டைப் 2 நீரிழிவு நோய், அதான் வந்து வயதானவர்களுக்கு வர்ற நீரிழிவு நோய், அதோட அபாயம் கொஞ்சம் கம்மி. ஏன்னா வந்து இந்த காஃபியில் வந்து ஆக்சிடென்ட்ஸ் இருக்கும், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ். அதனால இந்த டைப் 2 டயபெட்டிஸ் வர்றது கொஞ்சம் கம்மி. இது எடை இழப்புக்கும் கொஞ்சம் உதவி பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. சரி, இதோட டேஞ்சர் என்ன, அபாயங்கள் என்ன, யார் யார் வந்து கவனமாக இருக்கணும்? கர்ப்பமான பெண்கள். இந்த கேஃபின் வந்து குழந்தைக்கு போகும், அது வந்து குழந்தைய வந்து அஃபெக்ட் பண்ணும். இன்னொன்று வந்து குழந்தையோட பிறப்பு எடை, அதிக கருச்சிதைவு அபாயத்தோட காஸ் பண்ணலாம் காஃபின். அதனால் என்ன பண்ணலாம் வந்து ஒரு நாளைக்கு அவங்க வந்து கர்ப்பமான பெண்கள் வந்து 200 மில்லிகிராம்க்கு கம்மியாக காஃபி சாப்பிட்றது நல்லது. அதாவது 1லேருந்து 2 கப் காஃபி. எனர்ஜி ட்ரிங்க்ஸ் பற்றியும் சொல்லணும். ஏன்னா எனர்ஜி ட்ரிங்க்ஸ்லேயும் காஃபின் இருக்குது, ஆற்றல் பானங்கள். எனர்ஜி ட்ரிங்க்ஸில் வந்து ரொம்ப அதிக கேஃபின் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு தடவை எடுக்கிற ஒரு ட்ரிங்க் வந்து 200க்கும் அதிகமாக மில்லிகிராம் கேஃபின் அதில் உண்டு. இன்னொன்று வந்து கேஃபின் வந்து ஒயினோடையோ மதுவோடையோ உடற்பயிற்சியோட கலந்தால் இதே பிரச்சனைகள் லைக் படபடப்பு, ரத்த அழுத்தம் அதிகமாகிறது, அந்த மாதிரி வர்றதுக்கான சான்சஸ் அதிகம் உண்டு. அதே சமயத்தில் வந்து ஒரே நேரத்தில் நிறையா கேஃபின் எடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், மோர் தென் 200 மில்லிகிராம் ஒரே சமயத்தில் பண்ணிங்கன்னா வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுக்கு ரொம்ப சான்சஸ் அதிகம். படபடப்பு, உயர்ந்த ரத்த அழுத்தம், அந்த மாதிரி.
சரி, காஃபினை வந்து டக்குன்னு நிப்பாட்டிடலாமா? திடீர்னு நிறுத்துனீங்கன்னா தலைவலி, சோர்வு, எரிச்சல் இந்த மாதிரியான விளைவுகள் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த அறிகுறிகள் வந்து 2லேருந்து 9 நாட்கள் வரைக்கும் நீடிக்கும். அதை தவிர்க்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைங்க. கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிங்கன்னா வந்து இந்த வித்ட்ராவல் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க, ஒரு காஃபின் விலகல் எஃபெக்ட், அது வந்து வர்றதை வந்து தவிர்க்க முடியும். காஃபியை பற்றி சில கட்டுக்கதைகள் இருக்குது, அது உண்மைகள் இருக்குது. ஒரு 4 மாத்திரம் நான் சொல்ல போகிறேன். கட்டுக்கதை என்ன, காஃபி வந்து புற்றுநோயை ஏற்படுத்தும் அப்படின்றது மாதிரி சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் உண்மை என்னன்னா வந்து இது வரைக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. உண்மை என்னன்னா சில புற்றுநோய் அபாயங்கள் லைக் கல்லீரல் புற்று, மார்பக புற்று, புராஸ்டேட் புற்று, அதோட அபாயங்களை குறைக்கிறதுக்கு காஃபி வந்து பயன்படலாம். காஃபி சாப்பிட்றதுனால நீங்கள் டீஹைட்ரேட் ஆயிடுவீங்க, நீர்ச்சத்து அற்றதாயிடுவீங்க. ஆனால் உண்மை என்னென்னா மிதமான காஃபி அதாவது மீடியம் லெவலில் நீங்கள் வந்து காஃபி சாப்பிட்டீங்கன்னா அது ஆக்குறது கிடையாது. உண்மை என்னென்னா அது வந்து உங்களோட ஃப்ளூயிட் இன்டேக், ஒரு நாளைக்கு எவ்வளோ வாட்டர் சாப்பிடணும்னு நினைப்பீங்களோ அதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். அதனால் டீஹைட்ரேஷன்லாம் ஆக மாட்டீங்க. மூணாவது என்ன வந்து டீகேஃப் காஃபி சாப்பிட்றதுனால நன்மைகளே கிடையாது. ஆனால் உண்மை என்னென்னா டீகேஃபினேட்டட் காஃபிலையும் காஃபின் இருக்குது, அதோட ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. அதனால் வந்து நீரிழிவு நோய் அந்த மாதிரி வர்றதை வந்து கம்மி பண்ணும். கடைசி வந்து நிறையா காஃபி சாப்பிட்டீங்கன்னா வந்து நிறையா எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க, ஆற்றலோடு இருப்பீங்க அப்படின்ற மாதிரி உண்டு. ஆனால் உண்மை என்னென்னா ரொம்ப அதிகமாக சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்களேன், மோர் தென் 400 மில்லிகிராம், மோர் தென் 400 மில்லிகிராமுக்கு அதிகமாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு நடுக்கம் மற்றும் சோர்வு இந்த மாதிரிலாம் வரும். அதனால் வந்து ரொம்ப அதிகமாக சாப்பிட்றதையும் சாப்பிடக்கூடாது. சரி, முக்கியமான குறிப்புகள், சில வரம்பு முறைகள். யார் யார் வந்து காஃபின் சாப்பிட்றது வந்து குறைச்சி சாப்பிடணும். ஒன்று வந்து கர்ப்பிணி பெண்கள் ஒரு நாளைக்கு வந்து 200 மில்லிகிராமுக்கு 200 மில்லிகிராமுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது, 1 to 2 cups. இன்னொன்று வந்து உங்களுக்கு பதட்டம் இல்லைன்னா இதய நோய் இருந்ததுன்னா சாப்பிடாம இருக்கிறது நலம். அப்புறம் வந்து சில பேர் வந்து காஃபினுக்கு வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து தூக்கமின்மை வரும், செரிமான பிரச்சனைகள் வரும். அவங்களும் சாப்பிடாம இருக்கிறது நலம். சரி, ஒவ்வொரு நாளைக்கு எவ்வளவு மேக்சிமம் காஃபி சாப்பிடலாம்? பெரியவர்கள் வந்து 400 மில்லிகிராமுக்கு கீழே, அதாவது 4 கப் காஃபி. 4 கப்னா 4 8 அவுன்ஸ் கப்பு.
தி அடலசென்ட் குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் நடுவில் உள்ளவங்க, 13 வயசுலேருந்து 19 வயசில் உள்ளவங்க, அவங்க வந்து எனர்ஜி ட்ரிங்க் வந்து ஒரு நாளைக்கு 1 சாப்பிடலாம். Less than 100 milligram. அந்த எனர்ஜி ட்ரிங்க் சாப்பிடும்போது வந்து அதோட கேஃபின் கண்டென்ட்டை பாருங்கள். சில இதுங்களில் 200க்கு மேலே இருக்கும். அப்படின்னா வந்து அதை அவாய்ட் பண்ணிடுங்க. குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்காதீங்க. காஃபி கொடுக்கறதை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா அதிகாரப்பூர்வமான வழிகாட்டுதல் எதுவும் இல்லை குழந்தைங்களுக்கு இப்போதைக்கு. சரி, இறுதி ஆலோசனை, காபி மற்றும் தேநீரை மிதமாக அனுபவிக்கவும். அது வந்து நீண்ட ஆயுள் மற்றும் குறைந்த நோய் அபாயத்துடன் கனெக்ட் ஆகிருக்கு. ஸோ அதை சாப்பிட்றதுனால வந்து மாடரேட்டாக சாப்பிட்டீங்கன்னா ஆயுளும் அதிகமாகும், நோய் அபாயமும் கம்மி. ஓகே, ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட், சர்க்கரை கலந்த காபி பானங்கள் இல்லைன்னா காஃபியோட சேர்ந்து எனர்ஜி ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரி சாப்பிடாதீங்க. இங்கே தான் பிரச்சனையே. அதனால என்னென்னா வந்து தேவையற்ற கலோரிகள் அதோட வரும். சர்க்கரை சொன்னா நம்பர் 1 சுகர் அதிகமாகும், அப்புறம் வந்து எக்ஸ்ட்ரா கேலரிஸ் வரும். காஃபி சாப்பிட்டீங்கன்னா டார்க் காஃபி மாத்திரம் சாப்பிடுங்க. That means sugar இல்லாமல், பால் இல்லாமல். மூணாவது வந்து சில நேரம் வந்து உங்களுக்கு காஃபி சாப்பிட்றீங்க, உங்களுக்கு வந்து அதிகமாக நடுக்கமாகுது அப்படின்னா வந்து கம்மி பண்ணிக்கோங்க. பெரும்பாலானவங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு 2லேருந்து 5 கப் காஃபி வந்து பாதுகாப்பானது. உண்மையை சொன்னோன்னா இது ஆரோக்கியமானதும் கூட. ஆனால் அதில் வந்து எக்ஸ்ட்ரா சுகர் இல்லைன்னா பால் அந்த மாதிரி கலக்காமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. மீண்டும் அடுத்ததொரு காணொலியில் காண்போம். நன்றி.